Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோடருக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். முரட்டு சம்பவம் நம்ம தலைவர் தளபதி அவர்கள் பண்ண சம்பவம் நேற்று நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஒரு தலைவர் எப்படி இருக்கணுன்றது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தமிழகத்தில் நம்ம தலைவர் தளபதி விஜய் மட்டும்தான். ஸோ ரீசன் நிறைய விதத்தில் சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நடந்த நிறைய இன்சிடென்ட் எல்லாரும் சொல்லலாம். அரசியல் வந்துட்டீங்கப்பா, அரசியல் வந்துட்டு இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல வாய்ப்பு இருக்குது. அரசியலுக்கு வந்தனால தான் விஜய் அவர்கள் இப்படி பண்ணார் அப்படி சொல்லவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவுபடுத்தணும். இது இப்போ கிடையாதுங்க, இதுக்கு முன்னாடியும் நாங்கள் பண்ணியிருக்கோம். நிறைய விஷயத்தில் தலைவரோட பங்கு நிறைய இடத்துல இருந்திருக்கு. அது கொஞ்சம் தெளிவாக இப்போ நிறைய பேர் ஃபோன்லாம் வந்து பேசி ஆறுதல் கூறுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பற்றியும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம் தான் அந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்மளை நம்பி ஒருத்தர் ஓட்டு போட்டிருக்காரு, அவங்க வீட்டில் ஒரு துக்கம் நடந்திருக்கு, அதுவும் அவங்க சைட்லேருந்து அரசு சைட்லேருந்து ஒரு துக்கம் நடந்திருக்குன்னும் போது ஒரு முதலமைச்சராக அவர் என்ன பண்ணியிருக்கணும், இறங்கி அவங்க வீட்டுக்கு, சிவகங்கை மாவட்டத்துக்கு போய் அவங்க வீட்டுக்கு போய் ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கணும். சொல்லி அவங்க கையை பிடிச்சி பேசியிருந்தா நீங்கள் ஒரு முதலமைச்சர், உங்களை நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க, உங்களை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த ஒரு சின்ன ஒரு பேஸு கூட நீங்கள் பண்ணாமல் ஸோ ஃபோனில் விசாரிக்கிறார், நலம் விசாரிக்கிறார். அந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள்.
சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
ஸோ அதுக்கப்புறமா நிறைய டாக்ஸ் எல்லாம் நிறைய போயிட்டு இருந்தது. ஸோ விஜய் அண்ணன், அதான் நம்ம தலைவர் தளபதி அவர்கள் அவங்க வீட்டுக்கு போனோன்னா அங்கே நடந்த விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களோட துக்கம் விசாரித்து அவங்க கை பிடிச்சி பேசி, எதுவாக இருந்தாலும் நம்ம தோழர்கள் உங்கள் கூட நிற்பாங்க, எப்போ எந்த நேரத்தில் வேணால் ஃபோன் பண்ணுங்க, அவங்கள கூப்பிடுங்க, எப்போ வேணால் ஓடி வந்து நிற்பாங்கன்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிதி உதவியாக ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாங்க நியூஸில் பார்த்தேன். ஸோ டூ லேக்ஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அங்கே இருக்கிற அவர் தம்பிக்கிட்டேயும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டேலாம் பேசிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பூம் நடந்திருக்கு. முதலமைச்சர் பே ஃபோனில் பேசின விஷயம் மத்தியானம் ஒரு ரெண்டு மூணு சேனலில் பார்த்தேன். ஈவினிங் பார்த்தா அது டோட்டலாக காணாமல் போச்சு. எங்கே திறந்தாலும் தலைவர் விஜய் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்துக்கு சென்றார்னு சொல்லி இந்த நியூஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வருது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா எப்படி ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஸோ அவர் அங்கே வீட்டுக்கு போனதும் அவங்க சந்தித்ததும் வெளியே வந்ததும் இது ஒரு மிகப்பெரிய பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது யாருக்குன்னா தெரியுமா? ஸோ ஏன் இதை நான் சொல்ல காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை மணி போல் ஒரு நியூஸ் வருது, விஜய் அவர்கள் கிளம்பிட்டாரு, அங்கே சிவகங்கை மாவட்டத்துக்கு போகிறாங்க, அஜித்குமார் வீட்டுக்கு போய் அங்கே போய் நலம் விசாரிக்க போகிறாருன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து சர்க்குலேட் ஆகுது. ரெண்டு மூணு சேனல்லாம் கேப்ஷனாக எழுதி போஸ்ட் மாதிரி போட்டிருந்தாங்க.
ஸோ நம்மளும் பார்த்தோம், நிர்வாகிங்க யாருக்குமே இந்த விஷயம் தெரியாதுங்க. சத்தியமாக சொல்கிறேன், எந்த தளபதியோட தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் கழக நிர்வாகி யாருக்குமே தெரியாது. அந்த ஊரை சேர்ந்த மாவட்ட செயலாளரும் அதை சுற்றி இருந்த மாவட்ட செயலாளரும் பொதுச் செயலாளரும், ஸோ அங்கே கொஞ்சம் பேருக்கு மிஞ்சி போன ஒரு அஞ்சு பேர் ஆறு பேருக்கு தான் இந்த விஷயமே தெரியும். யாருக்குமே உளவுத்துறைக்கு கூட இந்த விஷயம் தெரியாதுன்னு கேள்விப்பட்டேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி, ஆனால் இது வெளியே சொல்லிட்டா எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும். விஜய் அண்ணா பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் போகும்போது ஏர்போர்ட்டில் நடந்த விஷயம் தெரியும். அதே மாதிரி பூத் கமிட்டி மீட்டிங்க்கு வரும்போது நீங்கள் அங்கே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு ரசிகர்கள் அங்கே கூடினாங்கன்ட்டு. ஸோ விஜய்னா அது எதுவுமே விரும்பலை, இது அரசியலாக்கவும் விரும்பலை. அவரோட பிளான், நம்ம அந்த அஜித்குமார் வீட்டுக்கு போகிறோம், துக்கம் விசாரிக்கிறோம், அவங்க அம்மா கிட்ட பேசுகிறோம், தம்பி அவங்க ஃபேமிலி கிட்ட பேசிட்டு அவங்களுக்கு என்ன உதவி அதை செஞ்சுட்டு வரணும். ஸோ அங்கே சலசலப்பு இருக்கக்கூடாது, ஃபேன்ஸ் யாரும் வரக்கூடாது, தொண்டர்கள் வரக்கூடாது, பெரிய அளவுக்கு இது எக்ஸ்போஸ் ஆகக்கூடாதுன்றனால யாருக்குமே தெரியப்படுத்தாமல் வந்தாங்க. இருந்தாலும் ரெண்டு மூணு பேர் இது சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இமீடியட்டாக நம்ம தரப்புலேருந்து அதை ஃபேக்கு, இது உண்மையான தகவல் கிடையாது, ஃபேக் நியூஸ்ன்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் ஷேர் பண்ணோம். அதுக்கு ரீசன் என்னென்னா, நம்ம அதை ஷேர் பண்ணலைன்னா அந்த இடத்துல ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் மினிமம் ஒரு ரெண்டாயிரம் பேர் கூடியிருப்பாங்க. இந்த ஷார்ட் டைமில் லோக்கலில் இருக்கிற மாவட்டத்தில் இருந்தெல்லாம் வந்து கூடியிருப்பாங்க. ஸோ அதை அப்படி நடக்கக்கூடாதுன்றனால நம்மளே நம்ம ரெண்டு மூணு பேர் ஆன்லைனில் ரெண்டு மூணு பேர் அதை ஃபேக்குன்னு சொல்லி நம்ம அதை எல்லாருக்குமே அனுப்பிச்சிருந்தோம். இது இது உண்மை கிடையாது, பொய் தகவல், அவர் அங்கே போகலன்னு சொல்லி பரப்பி விட்டுட்டோம், நிறைய இடத்துல பரப்பி விட்டுட்டோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஏழு மணிக்கு அப்புறம் விஜய் அண்ணன் அங்கே போகிறாரு. போன அப்புறம் இந்த நியூஸ் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்படி நம்ம போட்டும் கொஞ்சம் பேர் அங்கே கொஞ்சம் கூட்டங்கள் கூடிச்சு. ஸோ இருந்தாலும் அவர் அழகாக போய் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸை பார்த்து ஆறுதல் சொல்லி வந்திருக்காங்க. ஸோ இதில் என் தலைவர்கிட்ட நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நான் இங்கே ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி அனிதா அவர்கள் வீட்டுக்கும் போகும்போது, அவங்களோட வீட்டுக்கு போகும்போது அவங்க அப்பா கூட உட்காந்து பேசின வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாருக்குமே தெரியாமல் பொதுச் செயலாளரும் ரெண்டு மூணு பேர் மட்டும் போய் அழகாக அங்கே போய் அவங்களுக்கு ஒரு மரியாதையை செலுத்திட்டு கேண்டில் ஏற்றிட்டு அங்கே உட்காந்து அவங்க அப்பா கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசினார். ஸ்டெர்லைட்டு விஷயம் நடக்கும்போது டூ வீலரில் இதே மாதிரி யாருக்குமே தெரியாமல் அவர் நினச்சிருந்தா இது பெருசாக ப்ரொமோட் பண்ணியிருக்கலாம். பெரிய மீடியாஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு பத்து பதினஞ்சு பசங்களெல்லாம் நிற்க வச்சு அவர் வரும்போது ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து பயங்கரமாக அவர் பண்ணியிருக்கலாம். ஜல்லிக்கட்டு போகும்போதாக இருந்தாலும் சரி, ஸ்டெர்லைட்டுக்கு போகும்போதாக இருந்தாலும் சரி, கள்ளக்குறிச்சி போ அவர் நினச்சிருந்தா பெருசாக எங்கேயோ பண்ணியிருக்கலாம். அவர் அதெல்லாம் பண்ண இப்போ முதலமைச்சர் ஃபோன் பண்ணி பேசணும்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் இங்கேருந்து வீடியோவில் இருக்கிறாரு, அது லவுட் ஸ்பீக்கர் போட்டு அவரோட வாய்ஸும் கேட்குது, இவங்க பேசுகிறாங்க. எதுக்கு இந்த பப்ளிசிட்டி? முதலமைச்சர் தானே, நீங்கள் இறங்கி போக வேண்டியதானே உங்கள் வீட்டுக்கு. ஆட்டோமேட்டிக்காக எல்லா மீடியாலையும் வரப்போகுது. ஃபோனில் லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசுகிறாரு, விளம்பர ஆட்சி நடக்குதுக்கே. ஸோ நம்ம தலைவன் அழகாக போனார், உள்ளே போனார். அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட அவங்க அம்மா கிட்ட பேசினதும் அவங்க கையை பிடிச்சி பேசினாலும் நிஜமாவே ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நம்ம டைரக்டர் முருகதாஸ் சாரே சொல்லியிருப்பார், அவருக்கு மனசுக்கு தோணுச்சுன்னா அடுத்த செகண்ட் அந்த இடத்துல போய் நிற்பாருன்ட்டு. அதான் நடந்திருக்கு. ஸோ நிஜமாலே திமுகவில் இருக்கிற நிறைய பேர் வைத்தெரிச்சலில் இருக்கிறாங்க. திமுக மட்டும் சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த கட்சிக்காரங்களும் என்னடா இவர் இந்த மனுஷன் இந்த மாதிரி பண்ணிட்டாரு, ஸோ இவ்வளோ நாள் ஷூட்டிங்கில் இருந்தார், வெளியே வரமாட்டோம்னு சொல்லி வெளியே வா வெளியே வான்னு நம்ம சொல்லிருந்தோம். ஸோ இந்த மனுஷன் வெளியே வந்தால் பேஜாராக இருக்குது, இந்த அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணிட்டாரே. எனக்கு தெரிஞ்சு இந்தியா லெவல் இல்லைங்க, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் ட்ரெண்ட் ஆகுது.
மக்களோடு மக்களாக நம்ம தலைவர் விஜய்ன்ற விஷயமெல்லாம் ஹேஷ்டேக் மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்டாக இருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க பார்க்கும்போது. உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் நேற்று விஜய் விஜய் அண்ணன் பார்த்தீங்கன்னா அஜித்குமார் வீட்டுக்கு போனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை பற்றி என்ன நினச்சாலும் நீங்கள் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம தலைவரை பற்றியும் தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ப்ரோ, கொஞ்சம் வழி விடுங்க ப்ரோ. நீங்க ப்ரோ நீங்க வழி விடுங்க ப்ரோ.
கொஞ்சம் பின்னாடி வந்து எல்லாரும் எடுக்கலாம்ல ஜி. ஏன் அப்படி இருக்கே?
ரிமோட் எடுத்து தலைவா.
எல்லாரும் பின்னாடி வாங்களே.
தலைவா, நீ கொஞ்சம் தள்ளி விடு தலைவா.
Sir, okay sir, okay sir, okay sir, thank you sir, thank you.
Okay okay தலைவா, வெளியே வாங்க தலைவா. உட்காருங்க இல்லாட்டி உட்காருங்க கீழே.
எத்தனை போட்டு.
விஜய் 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 விஜய்.